பூஜை அறை ஆன்மிக கதைகள். பூஜை அறையில் எவையெல்லாம் இருக்கக்கூடாது என்று பார்ப்போமா? தெய்வங்களுக்கு பொதுவாக நாம் எந்த மலரால் அர்ச்சனை செய்கிறோமோ அதற்கு ஏற்ற பலன் இப்பிறவியில் மட்டுமே அன்றி மறுபிறவிக்கும் கிடைக்கும். அலங்காரத்திற்காக பயன்படுத்தப்படும் எதுவுமே பூஜை அறையில் வைக்கக்கூடாது. பூஜை அறையில் இருக்கும் படங்கள் தூசி ஒட்டடை படிந்து இருக்கக்கூடாது. பழைய படங்கள், உடைந்த பொம்மைகள் மற்றும் கரைபடிந்த உடைந்த கண்ணாடியுடன் இருக்கும் படங்கள் கண்டிப்பாக பூஜை அறையில் மட்டுமல்லாது வீட்டிலேயே இருக்கக்கூடாது. சில பேர் முப்பாட்டனார் காலத்தில் உள்ள படங்கள், கடையில் விற்கும் சக்கரம், இயந்திரங்கள் உறவினர்கள் நண்பர்கள் கொடுத்தார்கள் என்று பூஜை அறை முழுவதும் படங்களை ஒட்டி அது பாதி கிழிந்த நிலையில் இருக்கும். அப்படி இருக்கும் படங்களை நாம் கடலில் போடுவது நல்லது. வீட்டில் பூஜை அறையில் ஒற்றை குத்து விளக்கு ஏற்றக்கூடாது. காமாட்சி அம்மன் விளக்கு, மண் அகல் விளக்கு மற்றும் 2 குத்து விளக்குகள் ஏற்றினால் நல்லது. 3 அடுக்கு வைத்த விளக்கு மிகவும் சிறப்பானது. வீட்டில் பூஜை அறையில் எப்பொழுதும் ஒரு செம்பு தண்ணீர் இருப்பது நல்லது. அதேபோல் கற்பூரம் ஆராத்திக்கு பதிலாக நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஆராத்தி செய்வது மிகவும் நல்லது. எக்காரணத்திலும் கடலை எண்ணெய் தீபம் ஏற்றக்கூடாது. பூஜை அறையாக இருந்தாலும் சரி, சுவரில் தெய்வ படங்கள் வைத்து பூஜை செய்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சுத்தமாக மன தூய்மையுடன் செய்தால்தான் தெய்வம் நம்மில் குடியேறும். அதே போல பூஜை செய்வதற்கான சில குறிப்புகள். பூஜையின் துவக்கத்திலும் கணபதி பூஜையின் போதும் தூப தீபம் முடியும் போதும் பலி போடும் போதும் கைமணியை அடிக்க வேண்டும். மணியின் சத்தத்தோடு செய்யப்படும் பூஜை நல்ல பலன் தரும். கோவில்களில் அர்ச்சகரிடமிருந்து தான் பிரசாதங்கள் பெற வேண்டும். நாமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. பெருவிரலும் மோதிர விரலும் சேர்ந்து திருநீறு அளிக்க வேண்டும். மற்ற விரல்கள் சேர்க்கக்கூடாது. திருவிழா காலத்திலும் வீதி வலம் வரும்போதும் பரிவார தேவதைகளின் அலங்காரத்திலும் மற்றைய நாட்களில் உபயோகிக்கத்தகதென விளக்கப்பட்ட மலர்களை உபயோகிக்கலாம். பூஜைக்குரிய பழங்கள் நாகப்பழம், மாதுளை, எலுமிச்சை, புளியம்பழம், வாழை, கொய்யா, நெல்லி, இலந்தை, மாம்பழம், பலாப்பழம் ஆகியவை. செண்பக மொட்டு தவிர வேறு மலர்களின் மொட்டுக்கள் பூஜைக்கு உகந்தவை அல்ல. மலர்களை கிள்ளி பூஜிக்கக்கூடாது. வில்வம், துளசியை மாலையாகவே பூஜிக்க வேண்டும். முல்லை, கிழுவை, நொச்சி, வில்வம், விழா இவை பஞ்சவில்வம் எனப்படும். இவை சிவபூஜைக்கு ஏற்றவை. துளசி, மகிழம், செண்பகம், தாமரை, வில்வம், செங்கழு நீர், மறிக்கொழுந்து, மருதாணி, தாபம், அருகு, நாயுருவி, விஷ்ணுகிராந்தி, நெல்லி ஆகியவற்றின் இலைகள் பூஜைக்கு உகந்தவை.
குடுமியுள்ள தேங்காயை சமமாக உடைத்து குடுமியை நீக்கிவிட்டு நிவேதனம் செய்ய வேண்டும். பூஜைக்கு செய்யக்கூடாத மலர்கள் வாசனை இல்லாதது, முழு புழுவோடு சேர்ந்தது, வாடிய மலர்கள் மற்றும் தரையில் விழுந்த மலர்கள் இவைகள் பூஜைக்கு செய்யக்கூடாத மலர்கள். தாமரை, நிலோத்பலம் போன்ற மலர்களை பறித்த அன்றே பூஜை செய்தல் வேண்டிய விதி இல்லை. ஒரு முறை இறைவன் திருவடியில் சமர்ப்பிக்கப்பட்ட மலர்களை மீண்டும் எடுத்து பூஜிக்கலாகாது. மலர்களை முழுவதுமாக பூஜிக்க வேண்டும். துலுக்கா சாமந்தி பூவை பூஜைக்கு பயன்படுத்தக்கூடாது. பவளமல்லி சரஸ்வதிக்கு ஆகாது. தும்பை லட்சுமிக்கு ஆகாது. விஷ்ணுவுக்கு துளசி மாலை உகந்தது. சிவனுக்கு தாளம்பூ ஆகாது. விநாயகருக்கு துளசி ஆகாது. 1, 3, 5, 7, 9, 11 அடுக்குகள் கொண்ட தீபத்திற்கு மகாதீபம் அல்லது மகா நீராஜனம் என்று பெயர். பூஜை அறையில் இந்த 7 பொருட்கள் இருந்தால் வெற்றி, அதிர்ஷ்டம் நிச்சயம். ஆன்மீக ஆற்றலை அதிகரிக்கவும் அதிர்ஷ்டத்தை ஈர்க்கவும் பூஜை அறையில் சில பொருட்களை வைத்தால் நல்லது என்று நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்து கலாச்சாரத்தில் பூஜை அறை என்பது ஒரு மகத்தான ஆன்மீக முக்கியத்துவத்தை கொண்ட இடமாக கருதப்படுகிறது. இங்கு குடும்பங்கள் ஒன்றிணைந்து பிரார்த்தனை செய்வதால் வாழ்க்கையில் புனிதமான ஆற்றலையும் அதிர்ஷ்டத்தையும் ஈர்க்க முடியும் என்று நம்புகின்றனர். பூஜை அறையில் ஆன்மீக ஆற்றலை அதிகரிக்கவும் வெற்றி மற்றும் செழிப்பை அடையவும் சில முக்கியமான விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும். தீபம். இந்துக்கள் தங்கள் வீடுகளில் தீபம் ஏற்றுவது ஒரு வழக்கமாக இருக்கிறது. காலையிலும் மாலையிலும் தீபம் ஏற்றுவது நன்மையாக கருதப்படுகிறது. குறிப்பாக பூஜை அறையில் விளக்கேற்றுவதும் அதை வைத்து வழிபாடு நடத்துவதும் முக்கியமானது என்பதால் தீபம் பூஜை அறையில் இருக்க வேண்டும். ஊதுபத்திகள். இந்து பாரம்பரியத்தில் ஊதுபத்தி மற்றும் சாம்பிராணியில் இருந்து வரும் புகையானது மனதை தூய்மைப்படுத்தும் குணத்தை கொண்டதாக கருதப்படுகிறது. எனவே பூஜை அறையில் ஊதுபத்திகள், சாம்பிராணிகள் போன்றவற்றை எரிப்பது மிகவும் நல்லது. பிரார்த்தனை, தியானம் போன்ற சூழ்நிலைகள் இந்த புகை மிகவும் நல்லது என்று கூறப்படுவதால் ஊதுபத்தி மற்றும் சாம்பிராணி இவை இரண்டும் பூஜை அறையில் இருப்பது நல்லது. பிரார்த்தனை மணி. பூஜையின் போது மணியோசை எடுப்பது மிகவும் முக்கியமான ஒன்று. இது புனிதமான சூழ்நிலையை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகிப்பதால் இதை பூஜை அறையில் வைத்திருக்க வேண்டும். இதில் இருந்து ஏற்படும் அதிர்வு எதிர்மறை சக்திகளை விரட்டி ஆன்மீக ரீதியில் செழுமைப்படுத்தும் என்று நம்பப்படுகிறது. நீர். பூஜை அறையில் கங்கை நீர் அல்லது ஏதாவது ஒரு புனிதமான நதியின் நீரை வைத்திருப்பது மிகவும் நல்லது. இந்த புனித நீர் பூஜை அறையை சுத்திகரித்து பாதுகாப்பை மேம்படுத்துவதாக நம்பப்படுகிறது. அத்துடன் இந்த புனித நீரின் சில துளிகளை நாள்தோறும் பூஜை அறையில் தெளிப்பது மிகவும் நல்லது என்றும் ஆன்மீகவாதிகள் கூறுகின்றனர். புனித நூல்கள். பூஜை அறையில் எப்போதும் பகவத்கீதை, ராமாயணம் அல்லது பிற புனித நூல்களை வைத்திருப்பது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. அத்துடன் நாள்தோறும் புனித நூல்களை வாசிப்பது ஆன்மீக பரிணாமத்தை வளர்ப்பதாகவும் இறைவனுடனான நெருக்கத்தை ஏற்படுத்தப்படுவதாகவும் நம்பப்படுகிறது. தெய்வச் சிலைகள். பூஜை என்பது தெய்வங்களுக்காக செய்யப்படுவதால் விநாயகர், லட்சுமி தேவி, சிவன், ராமர், குடும்பம் மற்றும் ஆகிய சிலைகளை பூஜை அறையில் வைத்திருப்பது புனிதமான சூழலை உருவாக்கும் என்று கருதப்படுகிறது. தெய்வங்களின் சிலைகளை வழிபடுவதன் மூலம் ஆசீர்வாதம், செழிப்பு மற்றும் பாதுகாப்பு ஆகியவை குடும்பத்திற்கு கிடைக்கும் என்று நேர்மறையான நல்வாழ்வுக்கு வழிவகுக்கும் என்றும் நம்பப்படுகிறது.